இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, youtube monetization பிரச்சனை உள்ளவங்க, அதாவது யூடியூப் ஏர்னிங் செக்ஷனில் பிரச்சனை உள்ளவங்க தாராளமாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம இதோட கிட்டத்தட்ட இந்த மந்த்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மாதத்துலேயே ஒரு 10க்கும் மேற்பட்ட சேனல் நம்ம சரி பண்ணி கொடுத்துருக்கோம். ஆனால் இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஆடு ஷோ ஆகிட்டுருக்கு. அதான் நம்ம பண்ணி தந்துக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி இந்த மாதத்துலேயே ஒரு 10க்கும் மேற்பட்ட சேனல் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ அவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட் ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த சேனல் வந்து பார்த்திங்கன்னா 11வது சேனலாக வந்திருக்கு. இது போல் உங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா தாராளமாக என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, AdSense ஏர்னிங் தான். AdSenseல எவ்வளோ தூரம் வருமானம் வரும், ஒரு யூடியூப் சேனலாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பிளாக் வெப்சைட் வச்சுருந்தாலும் சரி, அது எவ்வளோ ஏர்னிங் வரும் அப்படின்ட்டு நிறையா பேர் கேட்குற கேள்விக்கு ஆன்சராக அந்த வீடியோ இருக்கட்டும். இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை நிறையா பேர் பார்க்காம தவறாக புரிஞ்சுக்கிறீங்க. சரி வாங்க, இந்த வீடியோவில் ஃபுல்லாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். முதல்ல கூகுள் AdSense பேருங்க. கூகுள் ஒரு சின்ன டாட் வந்து AdSense ஒரு சின்ன டாட் வச்சு google.com அப்படின்னு போயிருங்க. ஃபஸ்ட்டு பேஜே வந்து பார்த்திங்கன்னா ஏர்னிங் அப்படின்ட்டு வரும். நான் உங்களுக்கு வேணால் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அல்லது வந்து நீங்கள் AdSenseன்னு டைப் பண்ணிங்கன்னா போதும், இந்த மாதிரி உங்களுக்கு ஃபஸ்ட்டு பேஜே வரும். கூகுள் AdSenseன்னு இருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள் AdSense google.com, இதை கிளிக் பண்ணிடுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம இந்த பேஜை வச்சு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கல அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். அதில் நம்ம தெளிவாக சொல்லியிருப்போம். ஒரு சில பேர்த்துக்கு புரியல, இப்போவுமே அதை விட தெளிவாக சொல்லிடலான்னு இருக்கேன். இப்போ இந்த பேஜுக்கு வந்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட கூகுள் AdSense approval எடுத்தீங்கன்னா என்ன மாதிரி உங்களுக்கு ஏர்னிங் கொடுப்பாங்க, என்ன மாதிரி விளம்பரம் காட்டுவாங்க, ஷோ பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்கு இங்கேயே அவங்க உங்களுக்கு பேனர் ஆட் மாதிரி காமிக்கிறாங்க. மொபைலில் எப்படி ஆடு, எங்களோட கூகுள் ஆடு எப்படி ஷோ ஆகும் அப்படிங்கிறது இங்கேயே அவங்க ஷோ பண்ணுறாங்க. இது இல்லாமல் கீழே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணுவாங்க, நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இதை முதல்ல கூகுள் AdSense account open பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அது நம்ம எதுவுமே தெரியாமல் வந்தோடனே கூகுள் AdSense வந்தோமா, சைன் அப் சைனிங் பண்ணோமா, ரைட்டு, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோமா, அக்கௌண்ட் லாகின் பண்ணோமான்னு இருக்காமல் நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். அது இதுக்கு முன்னாடி கூகுள் AdSenseஓட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் நிறையா இருக்குது, அதெல்லாம் படித்து பாருங்கள். நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஒரு சைட்டு ஓப்பன், அதாவது வந்து ஒரு பிளாக் ஒன்று ரெடி பண்ணுறீங்க, அந்த பிளாக் நீங்கள் கண்டென்ட் ரைட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கு வந்து உங்களுக்கு ஏர்னிங் வேணும் அப்படின்னா தாராளமாக இங்கே கூகுள் AdSenseக்கு தான் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே போல் ஒரு யூடியூப் சேனல் நீங்கள் வச்சுருக்கீங்க, யூடியூப் சேனலை வந்து மானிட்டேஷன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏர்னிங் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கூகுள் AdSenseக்கு தான் வரணும். நீங்கள் எங்கே சுற்றினாலுமே கூகுள் AdSense தான் வரணும். நீங்கள் இது நிறைய பேர்த்துக்கு ஒரு கேள்வி இதுலேயும் எழும், இல்லை ப்ரோ யூடியூப் வந்து ஏர்னிங் செக்ஷன்லேயே இருக்குது, நான் அதுக்கு உதாரணமாக ஒரு சேனல் ஓப்பன் பண்ணேன், இந்த சேனல் வச்சுக்கலாம், ஏர்னிங் செக்ஷன் இங்கே இருக்குது, இங்கேயே ஆட் வருமே, இங்கேயே உங்களுக்கு ஆட் வரும், 7ஆம் தேதி வரலும் பணமும் வரும்.
ஆனால் நீங்கள் எல்லாம் லிங்க் பண்ணுறது எங்கே லிங்க் பண்ணணும் அப்படின்னா கூகுள் AdSenseல தான் நீங்கள் லிங்க் பண்ணணும். இது மூலியமாக தான் நீங்கள் விட்ரால் எடுக்க முடியும். இப்போ இதில் நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இதில் நீங்கள் இந்த பேஜுக்கு வந்தீங்கன்னாவே நிறையா போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு விளம்பரம் ஓடும், இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் நிறையா படித்து பாருங்கள். நிறையா படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். நான் இதுக்கு முன்னாடி நம்ம இந்த இடத்துல வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா கேட்டகரி செலக்ட் பண்ணுற மாதிரி, இது வந்து ரீஜன், இந்த கண்ட்ரியை செலக்ட் பண்ணுற மாதிரி நான் இதை வச்சு நான் முன்னாடியே வீடியோ போட்டிருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் உதாரணத்துக்கு இந்த ஒரு ஃபுட் எடுத்துக்குவோம், இல்லாட்டி ஹெல்த்து, இல்லாட்டி இன்சூரன்ஸு, இல்லை ஒரு நியூஸ் சைட் எடுத்துக்குவோம். ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே நியூஸ் சைட் மாதிரி தான் நான் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. இப்போ இந்த இடத்துல வந்து என்ன கண்ட்ரி, இந்த எந்த கண்ட்ரியுமே தேர்ந்தெடுக்காத மாதிரி நியூஸ் மட்டும் தான் நம்ம கேட்டகரி தேர்ந்தெடுத்துருக்கோம். அதனால் இந்த இடத்துல எதுவுமே வரல. இப்போ நம்ம ஏதாவது ஒரு கண்ட்ரி தேர்ந்தெடுத்துக்கலாம். இப்போ அமெரிக்கன்ஸே எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டில் அங்கே பாருங்க $500. இது வந்து மந்த்லி வந்து உங்களுக்கு 50,000 பேஜ் வரணும். இது தமிழ் கண்டென்ட்டை போட்டுவிட்டு எனக்கு $500 வரலையே. இது வந்து டாலருங்க. இது வந்து நீங்கள் இந்திய ருபீஸ் இல்லை, டாலர். 50,000 பேர் மந்த்லி வந்திருக்கணும். பேஜ் வியூ இங்கேயே போட்டுருக்காங்க, மந்த்லி பேஜ் வியூ 50,000 பேர் இருக்கணும். அல்லது உங்களுக்கு மந்த்லி எனக்கு வந்து ஒரு லட்சத்துக்கு மேலே வந்திருக்கு அப்படிங்கிறவங்களும் இங்கே பேஜ் வியூ கூட்ட கூட்ட இங்கே பாருங்க 95,000 பேர், இங்கே $1000. அதுலேயே வந்து கண்டென்ட் அப்படியே மாறிவிடும். இப்போ ஹெல்த்து கண்டென்ட் எடுத்துக்கலாம். ஹெல்த்து நம்ம கேட்டகரியில் ஒர்க் பண்ணோம் அப்படின்னா $3,900. நியூஸுக்கு தான் இருக்கிறதுல கம்மின்னு நினைக்கிறேன். இப்போ ஃபினான்ஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 3,800. எல்லாமே கொஞ்சம் தான் மாறுபடுமே தவிர இது ரொம்ப கம்மியாக, இது 2,800. நியூஸுக்கு அப்புறம் எதாவது கம்மியாக இருக்கும்போது நம்ம மேக்ஸிமம் 50,000ன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம 50,000 பேஜ் வியூலாம் தாண்டணும் அப்படின்னா நம்மளோட வெப்சைட் வந்து குறைஞ்சது ஒரு 4-5 வருஷம் ஓல்டு சைட்டாக இருக்குன்னா அப்போ தான் வந்து தாண்டும். எடுத்தோடனே நீங்கள் 50,000 பேஜ் கொண்டு வந்தாலும் உங்களுக்கு ஏர்னிங் பார்க்கலாம். எதுவுமே கொண்டு வராமல் ஒரு 4 கண்டென்ட்டை காப்பி பண்ணி போட்டுப்புட்டு அது கூகுள் AdSense அப்ரூவல் எடுத்துக்கிட்டு நீங்கள் இவ்வளோ ஏர்னிங் வரல அப்படிங்கிறத நம்மளை திருப்பி வந்து குறை சொல்லக்கூடாது. ஒரு நல்ல இங்கிலீஷ் கண்டென்ட்டாக இருக்கணும், நல்ல குவாலிட்டியான கண்டென்ட்டாக இருக்கணும், கீவேர்டெலாம் ரிசர்ச் பண்ணி நீங்கள் போட்டிருக்க மாதிரி இருக்கணும். ஒரு 4 பேர் பார்க்கணும். வெளியில் வேறு சைட்டில் சொல்லாத இன்ஃபர்மேஷனை நீங்கள் சொன்னீங்கன்னா மட்டும்தான் கிடைக்கும். அங்கே உள்ளதை காப்பி பண்ணி இங்கே போட்டிங்கன்னா கிடைக்காது. அதே போல் தான் இது வந்து முற்றிலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா 50,000 மந்த்லி தான் வச்சுருக்கேன், $1,500. இதே ஹெல்த்துக்கு எடுத்துக்குவோம் $2,000. இதெல்லாம் டாலருங்க, இந்திய ருபீஸ் இல்லை. நிறைய பேர் இந்த இடத்துல 2000 தானே வருது அப்படின்னு, இது வந்து டாலர். இந்த ஆர்எஸ் அப்படின்னா ஆர்எஸ்ன்னு போட்டிருப்பாங்க. நம்ம இந்தியா கண்ட்ரியில் வந்து அந்த இது இன்னும் போடல. அதனால் அவங்க டாலர் வச்சு தான் அவங்க காமிப்பாங்க. அதனால் நீங்கள் டாலர் தான் எடுத்துக்கணும். இது டாலர் தான், இந்திய ருபீஸே கிடையாது, இது டாலர்.
இந்தியா ரிவ்யூஸ் எங்கே பார்க்கலாம்? நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் நீங்கள் பார்க்கலாம். மந்த்லி போல் ஒரு வேளை நீங்கள் நல்ல கண்டென்ட்டை போடுறீங்க அப்படிங்கும்போது தாராளமாக நீங்கள் மாதம் $500 எடுக்கலாம். கம்மி இல்லாமல் $500 $300 இந்த மாதிரி இருக்கலாம். உங்கள் கண்டென்ட்டு குவாலிட்டியை பொறுத்து இருக்குது. பேஜ் அதாவது உங்களோட சைட்டுக்கு வர விசிட்டரை பொறுத்து இருக்குது. ஒரு சில பேர் என்ன செய்வாங்க, வேறு ஒரு மொபைல் எடுத்துக்கிட்டு நம்மளே உள்ளே போய் பார்த்து பார்த்து படிச்சுக்கிட்டு இருக்கிறது. அப்படி போட்டால் அவங்களுக்கு வராதுங்க. கண்டிப்பாக ஏர்னிங் பார்க்க முடியாது. ஒரு விசிட்டர் எவ்வளோ பேர் எழுதுறோம் அந்த நியூஸை படிக்கிறது அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அதை பார்த்துட்டு தான் வந்து உங்களுக்கு ஏர்னிங் அதுக்கு தகுந்த மாதிரி தான் வரும்.